அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளம்ல TNPSCயில் 7/2/2024 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு நாம் ரெண்டு ப்ராப்ளம் பார்க்கலாம். ஒன்று பார்த்துட்டோம்னா Ratio ரிலேட்டடான ப்ராப்ளம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். The number of correct answers given by X and Y in a quiz competition are in the ratio 10:11. If they had scored a total of 84 points, then the points obtained by Y is அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு வினாடி வினா போட்டியில் X மற்றும் Y வழங்கிய சரியான விடைகளின் எண்ணிக்கையோட விகிதம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 10:11. அப்போட்டியில் அவர்கள் மொத்தமாக 84 புள்ளிகள் பெற்றனர் எனில் Y பெற்ற புள்ளிகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க, X is to Y. இவங்களோட Ratio 10:11 கொடுத்துருக்காங்க. அப்புறம் டோட்டல் பாயிண்ட்ஸ் மொத்த புள்ளிகள் என்னன்னு கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு 84 புள்ளிகள். இப்போ எக்ஸ் ஒய் ரெண்டு பேரும் தனித்தனியாக 10 11 அப்படிங்கிறதுல பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆட் பண்ணோம்னா டோட்டலாக நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 21. 10 + 11 21 கிடைக்கும். 21ல் நம்ம ஒய் மட்டும் எவ்வளோன்னு பார்க்கணும். ஒய்ங்கிறது 11 இன்ட்டு டோட்டல் பாயிண்ட்ஸ் எவ்வளவு? 84. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோன்னா நம்மளுக்கு ஒய்ங்கிறது ஒய் பெற்ற புள்ளிகள் எத்தனை அப்படின்னு கிடச்சிரும். இப்போ இது 21 டேபிளில் 1 டைம், இது 4 டைம் வரும். 21 4 are 84. அப்போ y equal to 44 அப்படின்னு கிடைச்சிரும். அப்போ ஒய்யோட புள்ளிகள் எத்தனை? 44. அப்போ ஒய் வந்து 44னா எக்ஸ் எத்தனை புள்ளிகள் பெற்றிருப்பாங்க? 40 புள்ளிகள் பெற்றிருப்பாங்கங்கிறது இதை வச்சு ஈஸியாக சொல்லிடலாம். அப்போ நம்மளோட ஆன்சர் பி. இந்த ப்ராப்ளம் பாருங்கள், இதுவும் ஈஸியாக போட்டுடலாம். A heater uses 3 units of electricity in 40 minutes, then the number of units it consume in 2 hours is அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு சூடேற்றி 40 நிமிடங்களில் 3 அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. 2 மணி நேரத்தில் அது பயன்படுத்தும் மின்சார அலகுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம வாயிலே அப்படியே கணக்கு போட்டுடலாம், ஒர்க் அவுட்டே பண்ணாமல். இப்போ 40 இது நிமிடங்கள், இங்கே வந்து யூனிட்ஸ் அலகுகள்னு கொடுத்துருக்காங்களா? அலகு 40 நிமிஷத்துல 3. இப்போ இங்கே 2 மணி நேரம், இங்கே வந்து நிமிடங்களில் கொடுத்துருக்காங்க, இங்கே மணியில் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளுக்கு தெரியும் 1 hour equal to 60 minutes அப்படின்னு. அப்போ 2 hours அப்படிங்கிறது என்ன பண்ணுவோம்? 60 into 2 போட்டோம்னா 120 மினிட்ஸ் அப்படின்னு கிடைக்கும். அப்போ 120 நிமிஷத்தில் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம எப்பவும் போடுற மாதிரி. இதே வாய்க்கணக்கு போடுறதுன்னு வச்சுக்கோங்களேன், 40 நிமிஷத்தில் 3 அலகு அப்படின்னா 120ல் எத்தனை 40 இருக்குது? 120ல் நம்ம பார்க்கலாம் 3 40 இருக்கும். அப்போ 3 × 3 9 அப்படின்னு கிடச்சிரும். இப்போ நாம் வந்து எப்பவும் போடுற மாதிரி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து நிமிடங்கள் மினிட்ஸ் வந்து அதிகமாயிருக்கு. அப்போ அதே மாதிரி அந்த அலகுகளும் என்ன ஆகும், யூனிட்ஸும் என்ன ஆகும்னா இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ரெண்டுமே எப்படி இருக்குது? மேலே ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இது வந்து நேர்மாறல். நேர்மாறல் அப்படின்னு என்ன பண்ணுவோம்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோம். இது நம்மளுக்கு தெரியாது. அப்போ 40x equal to 3 × 120 போடுவோம். X equal to 3 × 120 divide by 40. இந்த 0 0 கேன்சல் ஆயிரும். இங்கே போட்டிங்கன்னா 3 டைம்ஸ் வரும். அப்போ x equal to 9 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போடுவோம். அப்போ x எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தோம்னா மின்சார அலகுகளின் இது வந்து 9 யூனிட்ஸ், 9 அலகுகள் அப்படின்னு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.